வணக்கம், welcome to Anbu channel friends. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி சித்திரை கனி காணுதல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை முதல் நாள் வந்து கனி காணுதல்னு சொல்லி நம்ம கண்ணாடி எடுத்து வச்சு அதுக்கு முன்னாடி மங்களகரமான பொருள்லாம் எடுத்து வைப்போம் இல்லையா, அது மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேங்க. கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் அம்சம் அப்படிங்கிறனால அழகாக அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஜடை போட்டு பூ வச்சு நகையெல்லாம் போட்டு அழகாக ஒரு பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கேன். பார்க்கவே ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்குது. என்னுடைய குபேர பானையில் பழைய அரிசி பருப்பெல்லாம் மாற்றிட்டு புதுசாக வந்து ஃபுல் பண்ணி வச்சுருக்கேன். கீழ்ப்பானையில் பச்சரிசி நிரப்பி ஒரு அஞ்சு ரூபாய் காயினும், மேலே வந்து துவரம்பருப்பு நிரப்பி ஒரு அஞ்சு ரூபாய் காயினும், அதுக்கு மேலே வந்து உப்பு வைப்பாங்க. நான் வந்து சில்லறை காசு தாங்க வச்சுருக்கேன். அஞ்சு ரூபாய் காயின் வந்து நல்லா சவுண்ட் கேட்குற மாதிரி பானையில் ஒவ்வொன்றா போட்டிருக்கேன். சில்லறை காசு சவுண்டுக்கு வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமா, அந்த சவுண்டு கேட்டால் திரும்பி பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க. நம்மளையும் திரும்பி பார்க்கட்டுமே, அவரோட கடைக்கண் பார்வை நம்ம மேலே படட்டும்னு ஃபுல் பண்ணி எடுத்து வச்சுட்டு படுத்துட்டேங்க. காலையில் எழுந்திரிச்சு வந்து கண்ணாடி முன்னாடி மங்களகரமான பொருட்கள்லாம் பார்த்து வழிபாடு பண்ணிவிட்டேன். அடுத்து போய் குளிச்சுட்டு வந்து நம்மளுடைய பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மஞ்சள் விநாயகருக்கு அருகம்புல் வந்து நம்ம வீட்டு தொட்டியில எடுத்து வச்சு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கண்ணாடிக்கு முன்னாடியும் பக்கத்தில் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடிக்கு பக்கத்தில் என்னோடய குலதெய்வ கலசம் வந்து வச்சுருக்கேன். அழகாக வந்து விளக்கும் ஏற்றிருக்கேன். எந்த பூஜையாக இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வ அருள் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறனால நம்ம குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றியாச்சு. மகாலட்சுமி தாயார் சிலை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் பச்சரிசி, கல் உப்பு, துவரம்பருப்பு, பச்சைப்பயிர், வெல்லம் வச்சுருக்கேன். பக்கத்துலேயே ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமான பொருட்கள் வெற்றிலை, பாக்கு, தாலி சகடு, மஞ்சள், குங்குமம், வளையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கண்ணாடிக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சில்லறை காசு, ரூபாய் ந நோட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் பழங்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கண்ணாடிக்கு முன்னாடி என்னெல்லாம் நம்ம வைக்கிறோமோ அது வந்து ரெட்டிப்பாகும், பல மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. அதுதான் ஐதீகம். அதனால தான் நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நம்ம நகைகள், இந்த மாதிரி பணம் அதெல்லாம் எடுத்து வைக்கிறோம். இது வந்து பல மடங்கு பெ பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இது உண்மைதான். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டோம். நல்லபடியாக வந்து பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். மனதுக்கு வந்து ரொம்பவே நிறைவாக இருக்குது. அந்த காலத்தில் இப் இந்த அளவுக்கு பூஜை பண்ணாங்களாங்கிறது நமக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சின்ன வயசில் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க. அரிசி, பருப்பு, உப்பு, புளி, வரமிளகா, அப்புறம் கொஞ்சம் காய்கறிலாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு அதை சமைச்சு அன்றைக்கி நாங்கள் சாப்பிடுவோம். இப்படி தான் வந்து வழிபாடு பண்ணி நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்மளுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே சீரும் சிறப்புமாக வந்து ஒவ்வொரு பண்டிகையும் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். நம்ம அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குல்ல. நம்ம வந்து காலங்கள் மாற மாற நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வந்து வழிபாடுகள் வந்து மாறவே இல்லை. இருக்க இருக்க நல்லா வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஒவ்வொரு பண்டிகையுமே நல்லா செலிப்ரேட் பண்ணுறோம். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் வந்து என்னுடைய பூஜையில் நல்லா மகாலட்சுமி தாயாருக்கு நான் கண்ணாடிக்கு நான் வந்து தீப தூபமெல்லாம் காமிச்சு நல்லபடியாக வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டேன். இந்த சித்திரை வருஷ பிறப்பு நம்ம எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆண்டாக இருக்கணும். நல்ல செல்வ செழிப்பை கொடுத்து மனதுக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தரணும்னு வழிபாடு பண்ணிக்கிட்டேன். நீங்களும் வழிபாடு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.